Annamalai Nayinarnagenthiran திடீர் மோதல், தமிழக பாஜகவில் உட்கட்சி பூசல், அதிர்ச்சியில் modi. அதாவது தமிழக பாஜகவில் உட்கட்சி பூசல் உக்கிரமாகி கொண்டிருக்கிறது. மாநில தலைவர் பதவியை குறிவைத்து கடந்த ஒரு வருடமாகவே அந்த கட்சிக்குள் மூத்த தலைவர்கள் காய்களை அதிரடியாக நகர்த்தி வருகின்றனர். அந்த வகையில் Annamalai இடத்தை பிடிக்க தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். இது Annamalai க்கும் தெரியாமல் இல்லை. ஆனால் 2026 சட்டப்பேரவை தேர்தலை தமிழக பாஜக தன்னுடைய தலைமையில்தான் சந்திக்க வேண்டும் என்பதில் Annamalai உறுதியாக இருக்கிறார். அதற்காக எல்லா வழிகளிலும் டெல்லி மேலிடத்தை சமாதானப்படுத்தும் முயற்சியிலும் இருக்கிறார் அவர். அதே நேரத்தில் தமிழக பாஜகவிற்குள் மாநில தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படுபவர்களையும் சைலண்டாக வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார் Annamalai. ஆனால் கட்சிக்குள் இருக்கும் மூத்த தலைகள் Annamalai யை பைபாஸ் செய்து டெல்லியில் தங்களுக்கு இருக்கும் சோர்ஸ்கள் மூலம் இங்கு நடப்பதை போட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சட்டப்பேரவை, நாடாளுமன்ற தேர்தல் என அடுத்தடுத்த தேர்தல் தோல்விகளால் Annamalai மீது அதிருப்தியில் இருக்கும் டெல்லி தலைமை அண்மை காலமாகவே Annamalai மீது வரும் புகார்களை காது கொடுத்து கேட்க தொடங்கி இருக்கிறது. Annamalai நடவடிக்கைகளையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட அவர் டெல்லியை சமாதானப்படுத்தி தன்னுடைய மாநில தலைவர் பதவியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில்தான் நயினார் நாகேந்திரன் கூட்டணி குறித்து பேசியதற்கு Annamalai கொடுத்திருக்கும் ரியாக்ஷன் தமிழ்நாடு பாஜகவிற்குள் நடக்கும் உட்கட்சி பூசலை வெட்ட வெளிச்சமாக்கி உள்ளது. அடுத்து வரும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பீர்களா? கூட்டணிக்கு அதிமுகவிற்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களின் வீடுகளில் வருமான வரி சோதனை நடத்தப்படுகிறதா என நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அவர், எடப்பாடி பழனிசாமியுடன் உட்கார்ந்து பேசினாலே கூட்டணி அமைந்துவிடும், இதற்காக ரெய்டு விட வேண்டிய அவசியமெல்லாம் எங்களுக்கு இல்லை என பதிலளித்தார் நயினார் நாகேந்திரன். மேலும் இந்த கேள்வி தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai யிடமும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது பதிலளித்த Annamalai, அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கு எல்லாம் ரெய்டு விட அதிகாரம் இல்லை என கொஞ்சம் காட்டமாக பதில் கொடுத்தார். இந்த பதில்தான் Annamalai க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே பனிப்போர் நடைபெறுவதை உறுதியாக்கி உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானவர்கள் ரயிலில் பணம் எடுத்துச் சென்று மாட்டிக்கொண்ட விவகாரத்தில் Annamalai மீது அவர் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் Annamalai க்கு நெருக்கமானவர்கள்தான் இந்த விஷயத்தை போட்டுக் கொடுத்திருக்க முடியும் என நயினார் தரப்பு உறுதியாக நம்புகிறது. அப்போது முதல் இருவருக்கும் இடையிலான உறவு சுமூகமாக இல்லை. அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி மீது கண் வைத்திருக்கிறார். இதுவும் Annamalai க்கு பிடிக்காததால் அவரை எப்படியாவது ஓரம் கட்ட வேண்டும் என ஸ்கெட்ச் போட்டுக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்குள் மத்தியில் நடக்கும் கோஷ்டி பூசலை தெரிந்து கொண்ட மற்ற மூத்த தமிழ்நாடு பாஜக தலைவர் இருவரையும் தவிர்த்து நாம் எப்படியாவது மாநில தலைமை பதவியை பிடித்துவிட வேண்டும் என தூண்டில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு டெல்லி மேலிடத்தின் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பது இன்னும் ஒரு சில வாரங்களில் தெரிந்துவிடும். Annamalai நீடிப்பாரா?
Annamalai நீக்கப்படுவாரா அல்லது தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் பாஜகவின் தொண்டர்கள்.